மலையாள நடிகைகளுக்கான பாலியல் வன்கொடுமை விசாரணை நடத்த மாநில அரசு உத்தரவிட்டு இருந்துச்சு. இந்த உத்தரவின் பேரில் ஓய்வு பெற்ற நீதிபதி ஹேமா கமிஷன் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் என்ன தகவல் வெளியாக இருந்தது அப்படின்னா, மலையாள திரைப்பட நடிகைகளுக்கும் கலை சார்ந்த பெண்களுக்கும் பலருக்கும் பாலியல் தொல்லை இருப்பதாகவும் அதுக்கு பின்னாலே ஒரு மாஃபியா கும்பல் இருக்கிறதாகவும் திடுக்கிற தகவல் வெளியாயிடுச்சு. இந்த தகவலை கேட்ட பலர் வந்து ரொம்பவே ஷாக்காக இருந்தாங்க. இந்த சம்பவம் சூடு பிடிக்கிற இந்த டைம்ல தான் வங்காள நடிகையான ஸ்ரீலேகா மித்ரா வந்து நம்மளோட கேரளா அகாடமியின் தலைவரும் டைரக்டருமான ரஞ்சித் மேலே பாலியல் குற்றச்சாட்டை சுமத்திருந்தாங்க. இதே போல கவர்ச்சி நடிகை மினுவும் சம்பந்தப்பட்ட அந்த நாலு பேர் மேலே தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டை சுமத்திருந்தாங்க. அதாவது ஹேமா கமிஷன் அறிக்கை வெளியான அந்த சமயத்திலிருந்து தொடர்ந்து இவ்வளவு பாலியல் குற்றச்சாட்டுகளா அப்படின்னு கேரளா இண்டஸ்ட்ரியே வாயை பிளக்கும் அளவுக்கு இருந்தது. நடிகர் சங்க அமைப்பின் அம்மா நிர்வாகிகள் செயற்குழு கூட்டம் வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நடந்தது. அந்த வீடியோ கான்ஃபரன்ஸில் பல ஒரு சில நடிகர்கள் பேரில் வந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் இருந்ததுனால உடனே செயற்குழு கூட்டம் கலைக்கப்பட்டது. தார்மீக பொறுப்பை ஏற்று நடிகர் மோகன்லால் வந்து தலைவர் பதவியை ராஜினாமா செய்தா அவர் வந்து அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லாரும் வந்து இதனால தான் இந்த ரீசனால தான் வந்து அவங்க வந்து ராஜினாமா பண்ணாங்க அப்படின்றது வந்து அந்த அறிக்கையில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. இந்த சூழல் வந்து இதுக்கு ஏற்றமான சூழல் கிடையாது. இனி வரும் காலங்களில் வந்து புதுசாக வரவங்க வந்து இந்த அமைப்பை, இந்த நடிகர் சங்கத்தை அம்மா அமைப்பின் சார்பாக ஏற்று நடத்துவாங்க. அது வரைக்கும் வந்து அது தொடர்பாக வந்து அவங்களுக்கான பென்ஷன், அதாவது நடிகர் நடிகைகளுக்கான ரெகுலராக போய் சேர பென்ஷன் வந்து போய் சேர்ந்துட்ருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்களோட மெடிக்கல் இன்சூரன்ஸுக்கு உகந்த காசும் வந்து போய் சேர்ந்துட்ருக்கும். இதெல்லாம் வந்து இங்கே இருக்கிற வந்து அந்த கமிட்டியை வந்து தற்காலிகமாக வந்து பார்த்துக்கும் அப்படின்னு நடிகர் மோகன்லால் வந்து சொல்லியிருக்காரு.